இந்த மாநாடு மிக வெற்றிகரமாக நடத்தி காட்டப்பட்டது. மிகச் சிறப்பாக திட்டமிட்டிருந்தார்கள். இது நிர்வாகத்துல கடவுள் இருக்கின்றான் என்பதை மீண்டும் ஒரு முறை நான் உணர்ந்த தருணம் அது. ஆனால் அந்த பெரிய தூத்தல் போட்ட போது கூட யாரும் எழுந்திருந்து போகவில்லை. ஆசாபாசங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு அர்ப்பணிப்பு உணர்வுடன் அங்கே வந்திருந்ததை என் கண்ணால் பார்த்தேன். அரசியல் இல்லாம எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் திமுக மாநாட்டுல வாழைக்கொலையை வெட்டிட்டு போவான், அந்த மேடையில இருக்கிற சேரை தூக்கிட்டு போவான். அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தை மாநாட்டுல தம்பிகளா தம்பிகளா திருடிட்டு போயிடாதீங்களா, இதுக்கப்புறம் நான் தான் தான் பணம் கட்டணும் அப்படின்னு யூபர் வாயர் திருமாவளவன் கதறத போன வாரம் தான் நாம பார்த்தோம். குவார்டர் வந்தாதான் மாநாட்டு தொழிலுக்கே வருவான். ஆர்.எஸ். பாரதி உதயநிதி ஸ்டாலினை மன்னிப்பு கேட்க சொல்லுவாரா?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
மதுரையில் நடந்த தமிழகத்தையே உலுக்கிய, இந்தியாவே திரும்பி பார்க்க வைத்த இந்த முருக பக்தர் மாநாடு தமிழகத்துல எந்த மாதிரியான மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு, எந்த மாதிரியான மாற்றத்தை கொண்டு வர போகிறது, இது பெரியார் மண் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இது ஒரு பதிலாக அமைந்திருக்குமா? நீங்க இந்த முருகன் மாநாட்டில் கலந்துக்கிட்டீங்க, இந்த முருகன் மாநாட்டை பத்தி உங்களோட பார்வை என்ன?
ஆக்சுவலா நான் பல்வேறு காரணங்கள்னால நாம இந்த மாநாட்டுக்கு போறதா வேண்டாமான்னு ஒரு ஊசலாட்டத்துல இருந்தேன். இந்து முன்னணியின் கிட்டத்தட்ட முதல் இந்து எழுச்சி மாநாடு மட்டும்தான் கன்னியாகுமரியில் நடந்தது மட்டும்தான் நான் கலந்துக்கல. ஏன்னா அப்ப எனக்கு ரொம்ப சின்ன வயசு, நான் இந்து முன்னணிக்கே வராத நேரம், அதனால என்னால அதுல கலந்துக்க முடியல. அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் எல்லா மாநாட்டிலையும் கலந்துட்டு இருந்தேன். ஆனா இந்த பல்வேறு காரணங்கள்னால இதுல கலந்துக்க போலாமா வேண்டாமான்னு ஊசலாட்டத்துல இருந்தேன். என்னை போன்றவர்களை கண்டிப்பாக போயே தீர வேண்டும் என்று அந்த எண்ணத்தை மேலும் வலுவாக்கிய கம்யூனிஸ்டுகள், திருமாவளவன், திராவிட முன்னேற்ற கழகம், இஸ்லாமிய அடிப்படை அமைப்புகள், முற்போக்கு என்ற பெயரில் இயங்கக்கூடிய இந்து வெறுப்பாளர்கள் ஆகிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. என்ன காரணம்னா, போறதா வேண்டாமா அப்படிங்கிற ஊசலாட்டத்துல இருந்த என்ன கண்டிப்பா போகணும்னு போக வச்சது. என்னை போன்று பல பேரை அங்கே ஒன்று திரட்டியது. எல்லாத்துக்கும் மேல நாங்க பல கோடி ரூபா கொடுத்து பப்ளிசிட்டி பண்ணியிருந்தா கூட இவ்வளவு பப்ளிசிட்டி கிடைச்சிருக்காது. ஆனா திருமாவளவன், கம்யூனிஸ்டுகள், இந்த முற்போக்கு பெயரில் இயங்கக்கூடிய அடிப்படைவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய நபர்கள், இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் என்று ஒரு பெரும் கூட்டம் எதிராக செயல்பட்ட காரணத்தால் அப்படி என்னதான் இருக்கு, இவனுங்க ஏன் பொழுதன்னைக்கு ஏற்றிக்கிட்டே இருக்கானுங்க அப்படின்னு சொல்லி காமன் மேனும் வந்தான். அதுவும் சும்மா வரல, குடும்பம் குடும்பமா வந்தான். அப்பா, அம்மா, புள்ள, மருமக, மருமக, மக, பேரன், பேத்தி. நான் விளையாட்டுக்கு சொல்லிங்க, நான் இதுக்கு முன்னாடி நான் பார்த்து பிரமிச்ச மாநாடு இந்து முன்னணியோட மாநாடு ராமேஸ்வரத்தில் நடந்த அத்திவரதரை அங்கே பிரதிஷ்டை செய்து வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் தமிழகம் முழுவதும் ரதத்தில் ஊர்வலமாக ஆஞ்சநேயரை எடுத்து வந்தார். அந்த மாநாடு ராமேஸ்வரம் மாநாடு ஒரு பிரம்மாண்டமான மாநாடு. அரசியல் ரீதியாக பார்த்தால் மதுரையில் தாமரை சங்கமம், திருச்சியில் இளம் தாமரை மாநாடு, இரண்டும் பொன் ராதாகிருஷ்ணன் நடத்திய மாநாடுகள். அதுலேயும் ஒரு மிகப்பெரிய எழுச்சி கூட்டம் இருந்தது. ஆனால் கட்டுக்கடங்காத கூட்டம், குடும்பம் குடும்பமாக மகளிர் அதிகமாக கலந்து கொண்ட கூட்டம், ஒரு டிசிப்ளின்டான கிரௌடு என்று பல்வேறு விஷயங்களில் நான் பார்த்து வியந்தது. என்னுடைய சற்றொப்ப 40 ஆண்டு காலமாக நான் பொது வாழ்க்கையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றேன். 37 ஆண்டுகளாக களப்பணியில் இருக்கின்றேன். என்னுடைய இந்த அனுபவத்தில் சொல்கின்றேன். இதுல பாசிட்டிவான விஷயம் ஒரு 7-8 விஷயம் நான் சொல்றேன். முதல் விஷயம், அப்பா அம்மா, மகன் மருமக, மகள் மருமகன், பேரம் பேத்தி, அந்த மாதிரி குடும்பம் குடும்பமா வந்தது. தாய்மார்கள் எண்ணிக்கையில் மிக அதிக அளவில் இருந்தது. முதல் விஷயம் பாசிட்டிவா பாக்குறது. இரண்டாவது விஷயம், வந்தவர்கள் அனைவரும் பக்தியில் திளைத்து தேசபக்தியில் ஊறியவர்களாக பல பேரும் அங்கே வந்தார்கள். கட்சிக்கு அப்பாற்பட்டு வந்தவர்களை கூட நான் அங்கே பார்த்தேன். நான் மாநாட்டு பந்தலுக்கு காலை 11 மணிக்கு சென்றேன். இரவு 9 மணி வரையில் அங்கேதான் இருந்தேன். தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், தெரியாதவர்கள் எல்லாத்தையும் பேச்சு கொடுத்து நிலவரம் என்ன என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்வாங்கிக் கொண்டேன். இதுல சமுதாயத்தின் தாக்கம் தான் நம்முடைய இயக்கங்களையும் எங்களுடைய இயக்கங்களிலும் இருக்கும். RSS, Hindu Munnai, BJP, Vishwa Hindu Parishad என்று இந்த தமிழகத்தில் உள்ள சமுதாயத்தின் தாக்கம் தான் இங்கேயும் இருக்கும். ஆனால் நான் விதிவிலக்காக, அதுவும் பாத்தீங்கன்னா பிஜேபி மாநாடு, பிஜேபியோட பொதுக்கூட்டங்கள்ல அரசியல் கட்சி, அது பல்வேறு அரசியல் கட்சிகள்ல இருந்து பிஜேபிக்கு வந்திருக்கிறவங்க அவங்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு பரம்பரை பிஜேபி காரனோட இன்னைக்கு இப்ப அதிகபட்சமா உள்ள வந்திருக்கிறது மாற்றுக் கட்சிகள்ல இருந்து வந்திருக்காங்க. நான் தப்பு சொல்லல, வரவேற்கின்றேன். இந்த மாநாட்டில் ஒரே ஒருவர் கூட அந்த குடி வாசனையோ இல்லதா அதை அந்த ஒரு அதுக்கான சிம்டம் தெரியுமாங்கல்ல, அது போன்றோ எதுவுமே இல்லாமல் அந்த வந்த 5 லட்சம் பேர்னு சொல்றது இவங்க கம்மி. அதுல போக்குவரத்துல வெளியில மாட்டிக்கிட்டவங்க, அது அதோட இல்லாம வெளியிலேயே நின்றுட்டு போனவங்க, வெளியில வந்துட்டு வெளியில போனவங்க இடத்த ஃபில் பண்ணவங்க, எனக்கு தெரிஞ்சு எப்படியும் குறைஞ்சது 8 லட்சம் பேருக்கு மேல இருக்கும். நான் குறைஞ்சது ஒரு 50-60 ஆயிரம் பேர்த்த நான் பக்கத்துல போய் நான் பேசி கொண்டதுல ஒரே ஒரு நபர்கிட்ட கூட அந்த மதுவோட வாசனையே அந்த இடத்துல மதுவோட நாற்றமே அங்க தெரியவே இல்லை. இரண்டாவது, பீடி சிகரெட் பிடிக்கிறவங்க கூட அந்த மாநாட்டு பந்தலுக்குள்ள ஒரே ஒருத்தர் கூட, நீங்க அந்த மாநாடு பந்தலை கிளீன் பண்ணும்போது அந்த வீடியோ பார்த்துருக்கலாம், ஒரு பீடி சிகரெட்டோட தாக்கம் இல்லை.
அங்க யாருமே பிரியாணிக்காக வந்தவங்க இல்ல, காசு கொடுத்து கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல. பொருளாதார ரீதியாக அவன் வலிமையாக இல்லாமல் நலிவுற்று இருந்தால் கூட அவன் வந்து ஏதோ ஒரு விதத்தில் பணத்தை கடன் வாங்கியோ, நகையை அடகு வச்சோ, இல்ல நண்பர்கள் உதவியினரோ ஏதோ ஒரு ரூபத்தில் அவர்கள் இந்த மாநாட்டில் பெரிய அளவில், மிகப்பெரிய அளவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அதிலும் குறிப்பாக குடும்பத்துடன் வந்தவர்கள் தான் மிக அதிகம். டிசிப்ளினான கூட்டம், தாய்மார்கள் அதிக அளவில் வந்திருந்தாங்க, குடும்பம் குடும்பமா வந்திருந்தாங்க. சாராயம் யாரும் குடிக்கல, பீடி சிகரெட் யாரும் குடிக்கல. எல்லாத்துக்கும் சிகரமாக அங்க மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் நாற்காலிய எடுத்து வைங்க, அந்த இடத்த கொஞ்சம் தூய்மைப்படுத்திட்டு போங்கன்னு ஒரு அறிவிப்பை தலைமையிலிருந்து வெளியிடப்பட்டது. சாதாரண மனிதன் கூட RSS, BJP, Hindu Munnani, Vishwa Hindu Parishad, ABVP போன்றவர்கள் இல்லாமல் சராசரி மனிதன் வந்திருந்தவன் கூட அவன் ஒரு 10 சேர் 20 சேர் அடுக்கி வச்சான். அதையும் நான் பார்த்தேன். குப்பையை அனைவரும் அங்கிருந்த தண்ணி பாட்டில், பிஸ்கட் பாக்கெட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள், தின்பண்டங்கள் கொடுத்த இது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமும் எல்லாரும் அதை எடுத்து குப்பை தொட்டியில் எடுத்து போட்டாங்க. இதெல்லாம் மக்கள் பார்வையிலிருந்து பொதுமக்கள் எப்படி வந்து டிசிப்ளின்டா இருந்தாங்க அப்படிங்கிறதுல தலைமையிலிருந்து நம்ம பார்க்கும்போது ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா கேட் எல்லாம் 1 2 3 போட்டு கேட்டு பாஸ் எல்லாம் ரெகுலேட் பண்ணி பார்த்து குமரக்கோட்டம், கந்தக்கோட்டம், வல்லக்கோட்டை இப்படின்னு முருகப்பெருமான் பேர்லயே பாஸ்கள் அச்சிடப்பட்டு இருந்தது. அதுலயும் வந்து ரொம்ப தெளிவா அதை செக் பண்ணி தான் உள்ள விட்டாங்க. ஒரே ஒரு காவல்துறை அதிகாரி கூட அந்த இடத்துல இல்லை. கிட்டத்தட்ட 5 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் இருந்த இடத்தில் ஒரே ஒரு போலீஸ்காரங்க கூட இல்லை. இதை பல பேர் தப்பா பேசுறாங்க, ஆனால் இதை நான் ரொம்ப பாசிட்டிவா பாக்குறேன். 5 லட்சம் பேர் இருந்தும் எந்த அசம்பாவிதமும் இல்லாமல், ஒரு சிறிய சலசலப்பு கூட இல்லாமல், ஒத்தனுக்கு ஒத்தான் வாய் தகராறு இல்லாமல், சேர் எடுத்து அடிச்சிக்காம இருக்கிறதுல ஒத்தனும் அடிச்சுக்கல. அந்த மாதிரி சுய கட்டுப்பாடுடன் சுய ஒழுக்கத்துடன் இந்த மாநாடு மிக வெற்றிகரமாக நடத்தி காட்டப்பட்டது. எங்களுடைய தாய் இயக்கமான RSS போதித்துள்ள ஒழுக்கம், கட்டுப்பாடு ஆகியவற்றை சிஸ்டமேட்டிக்காக காமன் மேன் வரைக்கும் கடைபிடித்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. 12 மணிக்கு உள்ள போன எனக்கு மத்தியானம் அங்க நிர்வாகிகள் அங்க செய்யற வேலை, அங்க காரியகர்த்தர்கள்லாம் எடுத்து வேலையை இழுத்து போட்டு செஞ்சவங்களுக்கு சாப்பாடு கொடுத்த போது எனக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க. தண்ணி பாட்டில், ஏராளமான தண்ணி பாட்டில் வரவங்களுக்கு எல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்க. சாயங்காலம் அங்க உள்ள இருந்தவங்களுக்கு சுகர் பேஷண்டா இருந்தா என்ன பண்றதுங்கிறதுக்காக அதுல ஒரு பிஸ்கட் பாக்கெட், ஒரு தண்ணி பாட்டில், ஒரு சின்ன மிக்சர் பாக்கெட் ஆகியத்தோட ஒரு பைய ஒண்ணு கொடுத்து அந்த பையும் கொடுத்திருந்தாங்க. அதனால சுகர் பேஷண்டா இருந்தாலும் சரி, அவங்க வந்து நோயுற்றவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் உடல் பாதிப்பு வராமல் இருப்பதற்காக, பசியுடன் யாரும் இருக்கக்கூடாது என்பதற்காக நிர்வாகத்தால் மிக மிக சிறப்பாக திட்டமிட்ட ரீதியில் மிக சிறப்பாக திட்டமிட்டிருந்தார்கள். இது நிர்வாகத்துல. இதுல இயற்கை அன்னையை, கடவுளை நான் உண்மையிலேயே கடவுள் இருக்கின்றான் என்பதை மீண்டும் ஒரு முறை நான் உணர்ந்த தருணம் அது. என்ன காரணம்னா, எனக்கு மிகப்பெரிய கடவுள் பக்தி கிடையாது. நான் கோவிலுக்கு போறவனோ நோன்பு இருக்கிறவனோ கிடையாது. என் சம்சாரம் தான் கோவிலுக்கு போவாங்க, அவங்கதான் விரதம் இருக்கிறவங்க, அவங்கதான் பூஜை புனஸ்காரத்தோட இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நல்ல செயல் தீய செயல் தான், கர்மா தான் நம்முடைய தலைவிதியை நிர்ணயிக்கின்றது. அந்த கர்மாவிற்கு இறைவன் வழிகாட்டுகிறான், நல்லது நல்லது தீயதற்கு அப்படிங்கிற ஒரு சின்ன அடிப்படை நம்பிக்கை மட்டும்தான் எனக்கு. ஆனால் பெரிய அளவில் கடவுள் நம்பிக்கை இல்லாத பாதி நாஸ்திகன் போன்று இருக்கக்கூடிய எனக்கு உடனே யாராவது இந்த திக திமுகவோட என்ன ஒப்பிட போறாங்க. நான் சொல்றது உண்மையான நாஸ்திகன், ஆராய்ச்சி செய்யக்கூடிய நாஸ்திகன் போன்று இருக்கக்கூடிய எனக்கு பல்வேறு காலகட்டங்களில் கடவுள் எனக்கு என் வாழ்நாள் முழுவதும் பல்வேறு காலகட்டங்களில் எனக்கு தனிப்பட்ட முறையில் அனுபவம் இருக்கின்றது. ஆனால் பொது வாழ்க்கையில் நான் பார்த்த இரண்டாவது அனுபவம் இது. ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் 8 RSS காரர்கள் வெடிகுண்டு வைத்து இஸ்லாமிய அடிப்படைவாதிகளால் பயங்கரவாதிகளால் 11 RSS காரர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். 1993 சேத்பட் காரியாலயம் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. அதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 8 பொதுக்கூட்டம் நடத்துவேன். சமயத்துல கொஞ்சம் நாள் தள்ளி போகும், பின்னாடி போகும், இல்ல முன்னாடி போகும். என்னைக்கு நான் பொதுக்கூட்டம் நடத்தினாலும் அன்றைக்கு வானத்திலிருந்து தேவர்கள் கண்ணீர் சிந்துவது போன்று, வானத்திலிருந்து தேவர்கள் பூமாதேவியை ஆசீர்வதிப்பது போன்று அன்றைக்கு கண்டிப்பாக மழை பெய்யும். ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் அது என்னுடைய அனுபவம். அதே போன்ற ஒரு அனுபவத்தை நான் நேற்று முன்தினம் மதுரையில் எனக்கு அம்மா திடலில் எனக்கு கிடைத்தது. 2:30 மணி வரைக்கும் வெயில் கொளுத்துது, தாங்க முடியல. டீஹைட்ரேட் ஆயிடும், சில பேருக்கு வாந்தி வருமோ என்னமோ, சில பேருக்கு இந்த வெயில் தலைவலி தாங்காது, இவங்களுக்கு எல்லாம் எந்த அளவுக்கு அதுவும் வெயில் இறங்கும் வெயிலோட ரேடியேஷன் இன்னும் அதிகமா இருக்கும். கடலில இருந்து உள்ள தள்ளி இருக்கு இந்த ஊரு, அதனால கடல் காற்று வரத்துக்கு வழி இல்லை, மலைகள் சூழ்ந்த ஊரு, அதனால இந்த ஹில்ஸ் ரேடியேஷன் வெயிலுடைய தாக்கம் இறங்கும் வெயில்ல இன்னும் உக்கிரகமா கொடூரமா இருக்கும். 2 மணி வெயிலோட 5 மணி இறங்கும் வெயில் அப்படி தீய வச்சு நம்ம தீ மிதிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்படின்னா இருக்குமேனு 2:30 மணிக்கு நான் யோசிச்சுட்டு இருந்த போது 2:45 3 மணிக்கு அந்த வெயில் அப்படியே சட்டுன்னு போச்சு. வெயில் மறைஞ்சு போனா கூட அந்த சூடு அப்படியே தகிக்குமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த போது மேகங்கள் வந்து குளிர்ந்த காற்று அடித்து சூழ்நிலையை ஒரு ரோமாஞ்சமான சூழ்நிலையாக, மிகவும் அருமையான சூழ்நிலையாக பாரத மாதாவின் ஆசையுடன் அன்று நடந்தது. அந்த அதிசயத்தை பார்த்தேன். 3 மணிக்கு அப்படியே நல்ல குளுமையான காத்தோட நல்ல ஒரு ஜில்லுன்னு காத்தோட சூழ்நிலையும் மாறி இருக்கும்போது 4 மணிக்கு நிகழ்ச்சிகள் தொடங்கி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது 5 மணி தருவாயில் தூறல்கள், பலத்த தூறல்கள் விழுந்தது. நான் என் தோல்ல போட்டிருந்த காவி துண்டை தலையில போட்டுக்கிட்டேன். அந்த துண்டு நனையிற அளவுக்கு பெரிய தூத்தல்கள் விழுந்தது. அதுதான் இளம் சிங்கம் அண்ணாமலை பேசும்போது குறிப்பிட்டார். வானத்திலிருந்து வீரத்துறவி ராமகோபாலன், ஆடிட்டர் ரமேஷ், முன்னாள் hindu munnai மாநில தலைவர் ராஜகோபாலன்ஜி போன்றவர்கள் கண்ணீர், அவர்களுடைய கண்ணீர் தான் இது என்று பேசும்போது குறிப்பிட்டதை இங்கே நினைவு கூற விரும்புகின்றேன். அதே போன்று கொஞ்சம் பெரிய தூத்தலாக இருந்தது. ஆனால் அதற்கப்புறம் மழையே இல்லை. ஆனால் அந்த பெரிய தூத்தல் போட்ட போது கூட யாரும் எழுந்திருந்து போகவில்லை. அப்படியே எல்லாரும் அதே இடத்துல ஆணி அடிச்ச மாதிரி உட்கார்ந்து இருந்தாங்க. எனக்கு கூட ஒரு பயம் இருந்தது, இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுல கையில வச்சிருக்கிற 2 செல்போனும் நனைஞ்சு போச்சுன்னா இதுக்கு 40,000 ரூபாய் கொடுத்து எப்படி வாங்குறது அப்படின்னு யோசிச்சு அதை வந்து ஒரு ஜவுத்தாள் பையில போட்டு சுத்தி வச்சிருந்தேன். ஆனா யாரும் எனக்கு தான் வந்து ஆசாபாசங்கள் அதிகமாக இருக்கின்றதோ எண்ணம் எனக்கு சற்று வெட்கி போனேன். யாரும் அதெல்லாம் பத்தி கவலையே படல. செல்போன் நனைஞ்சிருமா, நான் நனைஞ்சிருவேனா, என் குழந்தை நனைஞ்சிருமா, என் வீட்டுக்காரர் நனைஞ்சிருவாரா, யாரும் அதை பத்தி கவலைப்படல. இயல்பாக அப்படியே இருந்தாங்க. ஆசாபாசங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு அர்ப்பணிப்பு உணர்வுடன் அங்கே வந்திருந்ததை என் கண்ணால் பார்த்தேன். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் பாடம் படிக்க வேண்டிய ஒரு மாநாடு இந்த மாநாடு. இதை பார்த்து இந்த திராவிட கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளுக்கும் ஒரு பாடம் இதிலே இருக்கின்றது. நான் பாசிட்டிவான பல விஷயங்களை சொன்னேன். நீ ஏன் நெகட்டிவ சொல்ற அப்படின்னு யாராவது நினைச்சீங்கன்னா, சோறு திங்கிற வலது கையாலையும் நாம கிளீன் பண்ற இடது கையாலையும் தான் ஒரு மனிதனை கும்பிடுகின்றோம். அப்பொழுதுதான் அந்த மனிதனுக்கு பூரண மரியாதை கொடுப்பது போன்று இந்த நாம நல்லதற்கு பயன்படுத்துகின்ற கையும் தூய்மைக்கு பயன்படுத்துகின்ற இந்த கையும் இணைந்தால்தான் ஒரு முழுமை அடைகின்றது ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. அதை போன்று பாசிட்டிவான பல விஷயங்களை சொன்னேன். எதெல்லாம் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு இந்த திராவிட கட்சிகளும் விடுதலை சிறுத்தை மாநாடுகளிலும் நான் சொன்ன சில விஷயத்தை ஒப்பிட்டு பார்த்தா உங்களுக்கு புரியும். திமுகவோட மாநாட்டுல வாழைக்கொலையை வெட்டிட்டு போவான், அந்த மேடையில இருக்கிற சேரை தூக்கிட்டு போவான், அந்த ஸ்டேஜ் மேல ஏறி தொப்புன்னு உழுவான். அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தை மாநாட்டுல தம்பிகளா தம்பிகள்லாம் திருடிட்டு போயிடாதீங்களா, இதுக்கப்புறம் நான் தான் தான் பணம் கட்டணும் அப்படின்னு யூபர் வாயர் திருமாவளவன் கதறத போன வாரம் தான் நாம பார்த்தோம். இங்க பிரியாணி பொட்டலம் வந்தாதான் மாநாட்டு திடலுக்கே வருவான், குவார்டர் வந்தாதான் வருவான். ஆனால் அதை போன்று இல்லை, இங்கு குவார்டர் இல்லை, பிரியாணி இல்லை. ஆனால் அசைவம் சாப்பிடும் பெரும்பாலானவர்கள் வந்திருந்தார்கள். மிக முக்கியமானது, பொருளாதார ரீதியாக ஆட்டோ டிரைவராக, விவசாய கூலியாக, சுமை தூக்கும் தொழிலாளியாக, பெயிண்டராக, எலக்ட்ரீஷியனாக, இதுல ஃபுட் டெலிவரி செய்யக்கூடியவர்களாக, அதை போன்று சாதாரண சம்பளத்தில் சொற்ப வாழ்க்கை, வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள பல்வேறு பல்லாயிரக்கணக்கான மக்களை அம்மா திடல் இந்து முன்னணி மாநாட்டில் பார்த்தேன். ஆனால் இந்த திராவிட கட்சிகள் விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டிலே காசு கொடுத்து, பிரியாணி கொடுத்து, குவார்டர் கொடுத்து கூப்பிட்டு கொண்டு வந்தால் அங்க இருக்கிறதெல்லாம் அவனுக்கு திருடிட்டு போனேன். இதை நான் சொல்லல, திருமாவளவன் சொன்னாரு. பல்வேறு வீடியோக்கள்ல திமுக மாநாட்டுல என்ன நடந்ததுன்னு பார்த்தோம். அதை போன்று இல்லாமல் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்பதற்கு இலக்கணமாக அவங்க வெறும் திமுக வெறும் வாய்ச்சொல்லில் வீரர்கள், சொல்லு வேறு செயல் வேறுன்னு இருக்கும். அவங்க வந்து நாங்களாம் சமூக நீதியை பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு தாப்பார பெயர் சனாதனத்தை அழிப்போம் அப்படின்னா நெகட்டிவா பேசக்கூடிய நெகட்டிவ் எலிமெண்ட் திமுக. ஆனால் இந்த RSS பரிவார இயக்கங்களாக இருக்கக்கூடிய பிஜேபி, hindu munnai, விஸ்வ இந்து பரிஷத், ABVP போன்ற இயக்கங்கள் உண்மையான சமூக நீதியை பேணி பாதுகாத்து உண்மையான கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற வழியிலே நேற்று நடைபெற்ற மாநாட்டில் நான் பார்த்தேன்.
இந்த மாநாட்டுல திராவிடத்தையும் அண்ணாவையும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இந்த மாநாட்டுல அதிமுக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொள்ளலாமா அப்படின்னு சொல்லி திமுக கேள்வி வைத்து வருகின்றனர். இதற்கு RP Udhayakumar அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த மாநாட்டுல, முருகன் மாநாட்டுல அரசியல் பேசப்படாது அப்படின்னு சொன்னதை நாங்க நம்பிதான் கலந்துகிட்டோம் அப்படின்லாம் சொல்லி பாஜகவிற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார் RP Udhayakumar. இந்த நிகழ்வுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல் இல்லாம எதுவுமே கிடையாதுங்க. இப்ப நீங்க என்ன பேட்டி எடுக்கிறதும் அரசியல், நான் உங்களுக்கு பேட்டி கொடுக்கறதும் அரசியல், திமுக டிவி நடத்துறதும் அரசியல், அண்ணா திமுக டிவி நடத்துறதும் அரசியல். தமிழகத்தில் குறிப்பாக அரசியல் கட்சிகளின் ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு செயலும் அரசியலின் பின்னால் தான் இருந்துதான் நடந்து கொண்டிருக்கின்றது. யார் வேணா அதிமுகவை கண்டிக்கலாம், திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் அதிமுகவை கண்டிக்கக்கூடிய அருகதை இல்லை. RP உதயகுமாராக இருக்கட்டும், ராஜேந்திர பாலாஜியாக இருக்கட்டும், செல்லூர் ராஜுவாக இருக்கட்டும், அங்க அந்த மேடையில் பங்கேற்ற முன்னாள் அமைச்சர்கள் யாராக வேணாலும் இருக்கட்டும், அல்லது எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, ஒன்றே ஒன்றை மட்டும் அவர்களிடம் நான் கோரிக்கையாக வைக்கின்றேன். இதை வந்து நான் பிஜேபியோட ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் என்கிற அடிப்படையிலேயோ இந்து முன்னணியின் செயல்பாட்டாளர் என்கிற அடிப்படையிலேயோ நான் அந்த கோரிக்கையை வைக்கல. ஒரு சராசரி தமிழ் குடிமகனாக நான் முன்வைக்கின்றேன். திராவிடர் கழகம் நடத்திய மாநாட்டில் இந்து மதத்தை அழிப்பேன், ஒழிப்பேன், டெங்குவை போன்று கொசுவை போன்று நான் அழித்தொழிப்பேன் என்று பேசிய வீரமணிக்கு வீரமணியை இவர்கள் கண்டித்தார்களா? அதில் பேசிய உதயநிதி ஸ்டாலினுக்கு கண்டனம் தெரிவித்தார்களா? RS Bharathi Udhayanidhi ஸ்டாலினை மன்னிப்பு கேட்க சொல்வாரா?
SDPI மேடையில அதிமுக நிர்வாகிகள் பங்கு பெற்றதை யாரும் மறந்து விட வேண்டாம். SDPI என்ற இயக்கம் யார் பின்புலமாக இருந்து இயக்குகின்றார்கள்? பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்ற ஒரு இயக்கத்தின் கள்ளக்குழந்தை தான் இந்த SDPI என்று அதிமுகவிற்கு தெரியாதா? SDPI மாநாட்டில் இந்துக்களையும் இந்து இயக்கங்களை சார்ந்தவர்களையும் பேசியதை நான் மென்மையாக என்னுடைய அன்பு சகோதரர்கள், என்னுடைய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு ஒரு சாதாரண தமிழக பிரஜையாக நான் நினைவூட்ட விரும்புகின்றேன். நான் லாவணி பாட விரும்பவில்லை. அதிமுகவிற்கு பதில் சொல்லும் அளவிற்கு நான் பாரதிய ஜனதா கட்சியில் பெரிய ஆள் கிடையாது. நான் ஒரு சாதாரண கடைக்கோடி தொண்டன். நான் அறிந்தவற்றை, என்னுடைய மனதிற்கு பட்டவற்றை, என்னுடைய அங்கலாய்ப்பை நான் உங்கள் முன்னே வைத்திருக்கின்றேன். இதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது. நான் நியாயத்தை தான் கேட்கின்றேன். நாங்கள் என்ன தவறு செய்து விட்டோம்? எம்பெருமான் ராமபிரானுக்கு செருப்பு மாலை போட்டதை இவர்கள் ஏற்றுக்கொண்டார்களா? நான் வணங்கக்கூடிய கடவுள்கள் அரிய மீனாட்சி, உனக்கெதற்கடி வைர மூக்குத்தி, கழட்டடி கள்ளி என்று சொன்னதை இவர்கள் இப்பொழுது கண்டிப்பவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்களா என்பதை யாராவது இந்த பெரிய மனுஷங்கள் எல்லாம் போய் கேட்டா, இந்த எளியவன், இந்த சாதாரண கிராமத்தான், இந்த ஏழை விவசாயியின் மகன் நான் புரிந்து கொள்கின்றேன். இதுதான் என்னுடைய கருத்து. என்னால் அளவிலான பதிலை உங்களுக்கு தெரிவித்திருக்கின்றேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.